அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது உடலை இறுக்கி நன்கு வலுவடைய வைக்கக்கூடிய வஜ்ரஜால மூலிகை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மூலிகை எளிதில் கிடைக்கக்கூடியது. அதற்கு முன்பு சித்தர்களை ஒரு நிமிடம் தியானம் செய்து பகுதிக்கு செல்வோம். ஓம் ஸ்ரீ மகரிஷி சிவசித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகரிஷி நவசித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ மகரிஷி திருமூர்த்தி பகவான் நமோ நமக. இந்த மூலிகையின் பெயர் பிரண்டை. முழுமையாக கவனித்தால்தான் இதன் அருமை உங்களுக்கு தெரியும். அதாவது அந்த காலத்தில் சித்தர்கள் இந்த பிரண்டையை வைத்து பல வித்தைகள் செய்துள்ளார்கள். அந்த காலத்தில் பிரண்டையை அரைத்து அதை காகிதத்தில் தடவி வெயிலில் காய வைத்துள்ளார்கள். இப்படி பிரண்டையை அரைத்து 3 முறை இந்த காகிதத்தில் தடவி வெயிலில் காய வைத்தால் காகிதமானது கல் போல் இறுகிவிடுமாம். பின்பு அதில் சமைத்து சாப்பிடுவார்களாம். இந்த பிரண்டைக்கு மிக முக்கியமான மருத்துவ குணம் என்னவென்றால் நம் உடலை ஈர்க்கும் சக்தி உண்டு. இந்த பிரண்டையை வஜ்ரவல்லி என்று அழைப்பார்கள். வஜ்ரம் என்றால் என்னவென்று அனைவருக்கும் தெரியும். அதாவது திடம். உடலை வஜ்ரப்படுத்தும் சக்தி இந்த பிரண்டைக்கு உண்டு. உடலில் உள்ள எலும்புகளை நன்கு வலுப்படுத்தும் சக்தியும் இந்த பிரண்டைக்கு உண்டு. கிராம பகுதிகளில் இந்த பிரண்டையை வாரத்திற்கு 2 முறை பயன்படுத்துவார்கள். அதாவது இந்த காலத்தில் உணவு செரிக்கவில்லை என்றால் 60% நபர்கள் கடைகளில் கிடைக்கும் மாத்திரைகள் வாங்கி சாப்பிடுகிறார்கள். இந்த பிரண்டையை சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு செரிமான பிரச்சனைகள் ஒன்றுமே வராது. இந்த பிரண்டைக்கு ஒரு தனித்தன்மை உண்டு. உடலின் வாயுகளை அகற்றி தீராத குடற்புண் இருந்தாலும் இந்த பிரண்டையை சாப்பிடுவதனால் தீரும். இது உண்மை. ஆனால் சிறிது காலமாகும். இந்த பிரண்டையை வாரம் 2 முறை சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள கொழுப்புகள் குறைந்து உடல் நாளடைவில் வஜ்ரமாகும். அதாவது உடலை இறுக்கி நன்கு திடமாக்கும். மேலும் ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி, உடல் பலகீனம், இடுப்பு மூட்டு வலி போன்றவைகளுக்கு மிக சிறந்த மருந்தாகும். இடுப்பு மூட்டு வலி இருந்தால் குணமாக சிறிது நாட்கள் ஆகலாம். இடுப்பு மூட்டு வலிக்கான மருந்தை நாம் வரும் பகுதியில் பார்ப்போம். ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியமானது பசி. இந்த பிரண்டையை துவையலாக அரைத்து சாப்பிட்டால் நன்கு பசி எடுக்கும். இந்த பிரண்டை துவையல் மிகவும் அருமையாக இருக்கும். இன்னும் கிராம பகுதிகளில் வாயு பிரச்சனைகள் இருந்தால் இந்த பிரண்டையை தான் பயன்படுத்துகிறார்கள். இதன் முக்கியமான பயன் உடலில் செரிமான குறைவை அகற்றி நன்கு பசியெடுக்க வைக்கும், தீராத குடல் புண்ணை சரி செய்யும், வாயுவை அகற்றி உடலை நன்கு இருக்கும், நரம்பு கோளாறுகள் மற்றும் ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு மிகவும் நல்லது. மேலும் பிரண்டையில் எண்ணற்ற பலன்கள் உள்ளது.
இந்த பிரண்டை செய்முறையை பற்றி நாம் நாளை அல்லது நாளை மறுநாள் பார்ப்போம். நான் ஒன்று மட்டும் கூறுகிறேன், உங்கள் உடலை பற்றி உங்களுக்குத்தான் நன்கு தெரியும். இன்று உங்களின் கேள்விகளை பார்ப்போம். அதாவது சில நபர்கள் காயகல்பம், உடல் எடை குறைக்க, இடுப்பு வலி, மூட்டு வலி சரியாக, நன்கு பசி எடுக்க, ஞாபக மறதி, ஆண்மை பிரச்சனைகள் சரியாக, மனதை ஒருநிலைப்படுத்தவும் இன்னும் பல யோகா கேள்விகளும் கேட்டிருக்கிறார்கள். வரும் பகுதியில் ஒவ்வொன்றாக பார்ப்போம். மேலும் சில நபர்கள் மூலிகைகள் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இயற்கை மூலிகைகள் கண்டிப்பாக கிடைக்கும், இயற்கையாகவே கிடைக்கும். மூலிகைகள் பற்றி தனியாக ஒரு பகுதி வெளியிடுகிறோம். வரும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த மூலிகை தகவல்களை வெளியிடுகிறோம். இந்த சித்தர் உலகத்தின் கூறிய அனைத்து மூலிகைகளும் விரைவில் செய்முறையாக உங்களுக்கு செய்து காண்பிப்பதாக உள்ளோம். வரும் பகுதிகளில் பல தகவல்கள், பழங்கால முறைகளும், நோய்கள் ஏற்படாமல் தடுக்கவும், பிரபஞ்ச சக்தி, உடலின் சக்தி, கிரகங்களின் சக்தி, மேலும் சித்தர்களையும் பற்றி பார்ப்போம். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.